நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடிகரும் தேமுதிக தலைவருமான கேப்டன் என்று அன்போடு எல்லோராலும் அழைக்கப்படும் விஜயகாந்த் கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி உயிரிழந்தார். அவருடைய மறைவு ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் சோகத்தில் ஆழ்த்தியது. அவருடைய மறைவுக்கு அரசியல் பிரமுகர்களும் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் மற்றும் திரையுலகினர் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். அவருடைய உடல் தீவுத்திடலிலிருந்து கோயம்பேட்டில் உள்ள அவருடைய கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. 72 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அவருடைய உடலுக்கு உதயநிதி ஸ்டாலின், மு.க. ஸ்டாலின் என்று அரசியல் தலைவர்களும் கட்சி தொண்டர்களும் மேலும் திரையுலகினரான நடிகர் விஜய், கமலஹாசன், ரஜினிகாந்த், மன்சூர் அலிகான் போன்ற நடிகர்களும் சுஹாசினி, குஷ்பு, சுகன்யா என்று பல நடிகைகளும் நேரில் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தினர். இதில் ஒருவர் மட்டும் எந்த ஒரு இரங்கலும் எந்த ஒரு வீடியோவும் பதிவிடாமல் இருப்பவர் நடிகர் வடிவேலுதான். அவரை இன்னமும் அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் திட்டி தீர்த்து வருகின்றனர். இன்றைய நிலவரப்படி சென்னையில் மக்கள் அதிகமாக கூடும் இடம் எது என்று கேட்டால் இரண்டு இடம்தான். ஒன்று தேமுதிக அலுவலகமான விஜயகாந்தின் நினைவிடம், இன்னொன்று விஜயகாந்தின் வீடு. தேமுதிக அலுவலகத்திற்கு சென்று விஜயகாந்தை வணங்கிவிட்டு பிறகு அங்கிருந்து புறப்பட்டு நேராக விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவிடமும் அவருடைய மகன்களிடமும் ஆறுதல் தெரிவிக்கின்றனர் பொதுமக்கள். பல ஊர்களிலிருந்து திரண்டு வருகின்றனர். நாளுக்கு நாள் விஜயகாந்தின் நினைவிடத்திற்கு வரும் ஆட்களின் கூட்டம் அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. மெரினாவில் உள்ள அண்ணா சிலை, ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர் என்று அனைவருடைய சிலைக்கும் மக்கள் கூட்டம் எப்படி தினமும் அலைமோதுகின்றனவோ அதே போன்றுதான் கோயம்பேட்டில் உள்ள விஜயகாந்தின் நினைவிடத்திற்கும் மக்கள் கூட்டம் அலைமோதுகின்றது. அது மட்டுமல்லாமல் விஜயகாந்தின் நினைவிடத்தை பார்க்க வருபவர்களுக்கு தினந்தோறும் அன்னதானம் வழங்குகிறார்கள் விஜயகாந்தை போலவே அவருடைய மனைவியும் அவருடைய மகன்களும். விஜயகாந்த் எப்படி கொடைவள்ளலோ அவருடைய அந்த கொள்கைகளை இவர்களும் பின்பற்றுகிறார்கள் என்று மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் கேப்டன் அவர்கள் இறந்த பிறகும் தன் மனைவி பிரேமலதாவிற்கு புத்தாண்டு பரிசு ஒன்று கொடுத்திருப்பது அனைவரிடமும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விஜயகாந்துடைய ரூமை வந்து பிரேமலதா க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். ஸோ அப்படி க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துதான். அதாவது வருஷா வருஷம் புத்தாண்டன்று விஜயகாந்த் வந்து அவருடைய மனைவிக்கு பட்டு சேலை ஒன்று எடுத்து கொடுப்பாராம். ஆனால் இந்த வருஷம் தன்னுடைய கணவன் வந்து தனக்கு பட்டு சேலை எதுவும் எடுத்து கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தோடையே அந்த ரூமை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போது விஜயகாந்தோடைய ட்ரெஸ்ஸுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டு புடவை இருந்திருக்கு. அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து அந்த புடவையை பார்த்த பிரேமலதா கண் கலங்கி அழுதுருந்துருக்காங்க.
தன்னுடைய கணவன் இறந்ததுக்கு அப்புறமும் தனக்காக ஒரு பட்டுப்புடவையை அவரோட ஞாபகார்த்தமாக புத்தாண்டு பரிசாக வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி எண்ணி எண்ணி அவங்க கதறி கதறி அழுதுகிட்டு இருந்திருக்காங்களாம். அப்பாவோட ரூமில் அம்மா அழுவுறதை கேட்ட உடனே மகன்கள் இரண்டு பேருமே ஓடி போய் என்னம்மா அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எட்டி பார்த்துருந்துருக்காங்க. அப்போது அவங்களுடைய கையில் அந்த பட்டுப்புடவையை பார்த்த உடனே மகன்கள் இரண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா எங்கள்கிட்ட வந்து அந்த பட்டுப்புடவை வாங்கி அம்மா கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அதை வச்சுருந்தோம். அப்பா இறந்ததுக்கப்புறம் அதை எங்களால் கொடுக்க முடியல. சரி சர்ப்ரைஸாக கொடுக்கலாம், அப்பா உங்களுக்காக கொடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே நீங்களே பார்த்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து ஓன்னு கதறி அழுகுறாங்களாம். தற்பொழுது இந்த செய்தியானது சமூக வலைத்தளத்தில் வந்து வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.